ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் சமையல் வீடியோ என்னோட மக எடுக்கிறாங்க. இன்னைக்கு கொஞ்சம் மட்டன்
இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்?
கொஞ்சம் மட்டனை ரெண்டு விசில் வச்சு வேக வச்சுருக்கேன்.
ம்
பாப்பாவுக்கு சும்மா வந்து பெப்பர் சிக்கன் மாதிரி ப மட்டன் மாதிரி பண்ணி கொடுக்க போகிறேன்.
ம் வாங்க எப்படி பண்ண?
வெங்காயம் தக்காளி இதெல்லாம் சேர்க்காம சிம்பிளாக சோம்பு மிளகு கருவேப்பிலை போட்டு ஒரு சுக்கா மாதிரி பண்ணி கொடுக்க போகிறேன்.
ம் ம் ம்
mutton chukka
ம் என்னன்னு பார்த்துடலாம்.
பார்க்கலாம். இப்போ குக்கரில் ரெண்டு விசில் மட்டன் நல்லா கழுவி லைட்டாக ரெண்டு உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன்.
ம் ம்
இது குக்கர் ஆவி போட்டோம், வேக வச்சாச்சு.
கொஞ்சோன்னு இருக்கு.
ஆமாம்,
ம்
ஒரு ஸ்பூன் சோம்பு மிளகு கருவேப்பிலை, இதோட கொஞ்சமாக மல்லித்தழையை சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கிடுவோம்.
இதை அப்படியே வறுத்துக்குவோமாம்மா.
பாத்திரம் சூடாகட்டும்.
ம்
ஒரு ஸ்பூனுக்கு நான் எண்ணெய் சேர்த்துட்டு
ம்
சோம்பு மிளகு போட்டுக்கணும். மிளகு வெடிக்கும், தள்ளி போ. கருவேப்பிலை மல்லித்தழை இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் நம்ம வீட்டில் அரைச்சது ஒரு ஸ்பூன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி.
கருகுதுமா.
கரண்டி எடுக்கணும். இப்போ வேக வச்ச மட்டன் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம அந்த தண்ணியெல்லாம் வற்றி ட்ரையாக mutton chukka ரெடி ஆயிரும். உப்பு மட்டும் பார்த்துட்டு போட்டுக்கிடுவோம். மட்டன் வேகையிலே ரெண்டு போட்டாச்சு. வேறு தக்காளி வெங்காயம் எதுவும் கிடையாது. இன்னும் ரெண்டு உப்பு போட்டுக்குவோம், கல் உப்பு.
Easy mutton chukka
அவ்வளோதான். நல்லா வற்றி ட்ரை ஆகட்டும்.
ரெடியான பார்க்கலாம். சூப்பராக இருக்குது, ரெடி ஆகிட்டே இருக்கு.
தண்ணி வத்திடுச்சாமா?
வத்திடுச்சுமா.
சுட சுட சாதம் சாதம் வச்சாச்சு. ஒரே விசில் வச்சா போதுமா? ரெண்டு விசில் வருமா? போதும், ஒரு விசில் குழஞ்சிடும்.
ம், அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு friends.
Mutton chukka pepper chukka ready ஆயிடுச்சு. நல்லாயிருக்கும் சூப்பராக. உப்பெல்லாம் பார்ப்போமா?
வேணாம், கரெக்டாக தான் இருக்கும் எல்லாம்.
பார்த்து சொல்லு.
ம்,
இந்த ஈர
சூடாக இருக்குமே.
இந்த சாப்பிடு.
ஆ, சூப்பர், அருமை.
சுட சுட சாதத்தோட நம்ம அந்த
ம், எங்கள் அம்மா செஞ்ச மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கும் எங்கள் அம்மா செய்கிறது.
ரொம்ப மசாலா சேர்க்காம வீட்டிலேயே ஈஸியாக.
ம்
வேணால் கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். நம்ம மிளகு ஏற்கனவே போட்டிருக்கோம், அதுவே போதும்.
ம் ஆமாம். ம், அடு வேணாம், ம் போதும்.
சூப்பர். சாப்பிட்டு காட்டுறியா? போதுமா? ம்.
அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் என்னென்ன ரெசிபின்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சொல்லுங்கம்மா, பாய் சொல்லுங்கள்.
Hi, thank you, bye.
bye.